நடிகரும் தேமுதிக தலைவருமான திரு விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் அன்று ஆகையால அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவருடைய குடும்பத்தினர் அவருடைய கோவிலில் ஒரு சில வழிபாடுகளை செய்து வருகின்றனர். அங்கே பார்த்தீங்கன்னா தற்போது மக்கள் கூட்டம் மட்டுமல்லாமல் ரசிகர்கள் கூட்டமுமே அலைமோதி கொண்டிருக்கு. இந்த நிலையில பல ரசிகர்கள் முதல் பல பிரபலங்கள் வரை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முதலாம் ஆண்டு நினைவு தின வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கேப்டனுடைய நினைவு தினமான இன்று அவருடைய கோவிலுக்கு சென்று அவரை வணங்க போவதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. காலையிலேயே எக்ஸ் தளத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கேப்டன் அவர்களுக்கு நினைவஞ்சலியை செலுத்தினார். இதனடுத்து பாத்தீங்கன்னா தற்போது அவர் நேரில் சென்று கேப்டனை வணங்க உள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி தற்போது சமூக வலைதளங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.